தீர்மானம் அப்ளை பண்ணப்படுகிற நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் இரண்டு நாட்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அனைத்து பணைய கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும் ஆண்டுகளுக்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்னொரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கடந்து நாலு தலைமுறை போனதுக்கு பிறகு கூட இதை செஞ்சு தர மாட்டோங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க இஸ்ரேலோடு எந்த விதமான ராணுவ சண்டைக்கும் தயாராக இல்லை அப்படி எந்த விதமான தாக்குதலும் அவங்களோட பாட்டில் இருக்கிறாங்க என்று பன்னிரண்டு நாட்களுக்கு முன்பதாக அவர் தகவல் கொடுத்திருக்கிறார்கள் என்று இஸ்ரேலுடைய சேனல் இன்றைக்கு இந்த தகவல்களை இந்த இருந்து நம்ம புரிந்து கொள்கிற மிக முக்கியமான ஒரு செய்தி கேட்டால் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் எழுநூற்றி மூன்றாவது நாளாகவும் இன்றும் அகோரமாக நடத்தப்பட்டு வருகிறது ஏன்னா தொடர்ந்து இந்த யுத்தத்தை நிறுத்த சொல்லி எத்தனை நாடுகள் கோரிக்கை வைத்தாலும் தன்னுடைய கர்வமும் அகங்காரமும் பதவி வெறியும் அப்பாவிகளை கொன்று குவிப்பதை விட்டும் நெத்தன்யாகுவை தடுக்கவில்லை தொடர்ச்சி அவருடைய இந்த வெறியாட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது பாலஸ்தீன அப்பாவிகள் மீதான தாக்குதல்கள் கடந்த மணி நேரங்களுக்குள்ளாக இதுவரைக்கும் தொன்னூற்றி மூன்று அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதே நேரத்தில் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு மருத்துவமனைகளில் மருந்துகள் இல்லை எந்தவிதமான வசதி வாய்ப்புகளும் இல்லை அந்த அப்பாவிகள் உலகத்தில் யாரும் படாத கஷ்டங்களை தற்போதைய காலகட்டத்தில் பட்டு வருகிறார்கள் வல்ல ரஹ்மான் மாத்திரமே அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு அல் ஜசீரா ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறது இதுதான் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான புகைப்படம் ஹாஸாவினுடைய தாலல் ஹவா பகுதிகளை நோக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய டேங்கர்கள் முன்னேற்றம் கண்டு வருகிறது என்கிற செய்திகளைத்தான் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் தாலல் ஹவா என்கிற பகுதிகள் பெரும்பாலும் பொதுமக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதிகள் அந்த பகுதிகளில் அப்பாவி பொதுமக்களை நோக்கி அவர்களுடைய தாக்குதல்களை அவர்கள் அகோரமாக நடத்த ஆரம்பித்திருக்கக்கூடிய சூழல்களில் இன்றைய தினம் இஸ்ரேலிய வெளிநாட்டு விவகாரங்களுக்கான உளவு பிரிவாக இருக்கக்கூடிய மொசாத் ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது அந்த அறிக்கையில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அக்டோபர் ஏழு பாலஸ்தீனம் சார்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தின் மீதான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தது இந்த தாக்குதல்களுக்கு கிட்டத்தட்ட பன்னிரண்டு நாட்களுக்கு முன்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்திடத்தில் மொசாது ஒரு ஃபைல் ஒப்படைக்கிறாங்க அந்த ஃபைல் அவங்க கொடுத்த உளவு தகவல் என்ன சொன்னால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேல் எந்த விதமான ராணுவ சண்டைக்கும் தயாராக இல்லை அப்படி எந்த விதமான தாக்குதலும் நடத்துற ரேஞ்சில் அவங்க இல்லை அவங்க அவங்க பாட்டுல இருக்கிறாங்க என்று பன்னிரண்டு நாட்களுக்கு முன்பதாக அவர்கள் தகவல் கொடுத்திருக்கிறார்கள் என்று இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி இன்றைக்கு இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கு இந்த தகவல்களில் இருந்து நம்ம புரிந்து கொள்கிற மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டால் எவ்வளவு பெரிய உளவு படை என்று தங்களை அறிவித்துக் கொண்ட மொசாதினால் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் ஒரு மாபெரும் அட்டாக் நடத்தி இருக்கிறாங்க கண்டுபிடிக்க முடிக்க முடியாமல் போயிருக்கிறது எனவே இவங்க பில்டப் காட்டின் அளவுக்குண்டான ஆட்கள் இல்லை என்பதை ஆரம்பமாக நம்ம தெரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் ஜெடியோத் அஹ்ரனோத் இஸ்ரேலிய பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளோட சேர்த்து இன்றைக்கு பல சர்வதேச ஊடகங்களும் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தன்யாகு ஐநாவினுடைய அமர்வை தொடர்ந்து நாளைய தினம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேச இருக்கிறார் அதனைத் தொடர்ந்து அவர் அர்ஜென்டினாவுக்கு ஒரு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ளவிருந்தார் அர்ஜென்டினாவில் மக்கள் எழுச்சி உச்சமாக இருக்கிறது அர்ஜென்டினாவினுடைய அதிபர் ஐநாவினுடைய மன்றத்தினுடைய நிகழ்வுகளுக்கு பிறகு ஐநாவினுடைய வளாகத்திலே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாகுவ சந்திச்சு தயவு செஞ்சு எங்க நாட்டு பக்கம் வந்துடாதப்பா நீ வந்தனால எங்க நாடு கலப்சா போயிடும் அடுத்த வருஷம் ஆரம்பத்தில் தேர்தல் வேற வர இருக்குது உங்களால் உலகம் முழுக்க பிரச்சனை நீங்க எங்க நாட்டுக்குள்ள வந்துட்டீங்கன்னா எலெக்ஷன்ல நான் தோற்று போயிருவேன் சொல்லி எங்க நாட்டு பக்கம் வந்துடாத என்று சொல்லி நேரடியாகவே மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டார் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாக இருக்கிறது நம்ம தனியான ஒரு வீடியோவாக

ஆயுத பயிற்சிகளை கொடுத்து ஆயுதங்களையும் கொடுத்து பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிரான தாக்குதல்களை நடத்துவதற்கு தூண்டிவிட்டிருக்கிறார் அதே நேரம் பாலஸ்தீனத்துக்குள்ள எப்பயாவது ஒரு ரெண்டு உணவு கூட அதை வேலையையும் என்கிற ஒரு தேச துரோகியினுடைய தலைமையில் தான் இந்த குழு இயங்கிக் கொண்டிருக்கிறது இந்த குழுவை ஏற்கனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பதாக அவர்களுடைய உயர் நீதிமன்றம் கூடி இந்த யுத்த சூழலுக்குள்ளேயே இடையே உயர் நீதிமன்றம் கூடியது கூடி நீதிமன்றம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க என்னென்னா யாசர் அபு ஷபாப் தலைமையிலான இந்த தேச துரோகிகள் குழு உடனடியாக சரணடைய வேண்டும் சரணடையாத பட்சத்தில் உங்களுக்கு எதிரான மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்படும் பத்து நாள் உங்களுக்கு டைம் தர்றோம் நாட்டை காப்பாற்ற வேண்டியதான் நம்முடைய பொறுப்பே தவிர தேசத்துக்கு எதிராக நீங்கள் இஸ்ரேலியர்களோடு சேர்ந்து கொண்டு தேசத்தை காட்டி கொடுக்கிறீர்கள் சுயநலமாக செயல்படாதீங்க என்று அறிவுரைகளோடு அந்த தீர்ப்பு அவங்க கொடுத்திருந்தாங்க ஆனால் இவங்க யாருமே சரணடையலை உடனடியாக நீதிமன்றம் இதற்கு பிறகு நாங்கள் கைது செய்கிற உங்களுடைய ஆட்களைச் சேர்ந்த உங்கள் குழுவைச் சேர்ந்த தேச துரோகிகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தேசத்திற்கு எதிராக செயல்பட்ட குற்றத்தில் விதிக்கப்படும் என்று அறிவித்திருந்தார்கள் இந்த நயவஞ்சகர்களுக்கு ஏற்கனவே இரண்டு தடவைகள் கிட்டத்தட்ட ஏழு பேருக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மரண தண்டனை விதித்திருக்கிறார் அதே நேரம் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் யாசர் என்கிறவனுடைய இந்த தேச துரோகிகள் குழுவைச் சேர்ந்த மேலும் மூன்று கைது செய்யப்பட்டு மக்களுக்கு முன்பதாக பகிரங்கமாகவே அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது கடந்த வாரம் இப்படி ஒரு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருந்தது அந்த வீடியோக்களை எல்லாம் விடுதலை அமைப்பு வெளியிட்டிருந்தாங்க பல ஊடகங்களும் சட்டப்படியான நாம் அதை பகிர முடியாமல் இருக்கிறது எனவே அந்த அடிப்படையில் தான் மூன்று தேச துரோகிகளுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது இவ்வளவு பெரிய யுத்த

அதனூடாக நாங்கள் காசாவை ஆள போகிறோம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயுதங்களை எல்லாம் கொடுத்துட்டு சரணடைஞ்சிடணும் நாட்டை விட்டு வெளியேறிடணும் இதுதான் எங்களுடைய தீர்மானம் என்று சொல்லியிருந்தாங்க இந்த அடிப்படையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள் தொடர்பாக வாஷிங்டன் போஸ்ட் இன்றைக்கு ஒரு முழுமையான செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள் நேற்றைய தினம் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்ட அந்த தரவுகளோடு சேர்ந்து இணைந்த செய்திகளாக இந்த செய்திகள் வெளியாக இருக்கிறது குறிப்பாக பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தன்னுடைய அனைத்து ராணுவ நடவடிக்கைகளையும் நிறுத்த அதே போன்ற சண்டை இடங்களில் இருந்து வெளியேறுவாங்க நாற்பத்தி எட்டு அதாவது இந்த தீர்மானம் அப்ளை எட்டு நேரங்கள் இரண்டு நாட்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அனைத்து கைதிகளையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் விடுதலை செய்ய வேண்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து ஆயுதங்களையும் ஒப்படைக்க வேண்டும் அழிக்க வேண்டும் அழித்துவிட்டு அவர்கள் சரணடைய வேண்டும் அமைதியாக வாழ்வதற்கு விரும்புகிற பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்த உறுப்பினர் உறுப்பினர்கள் ராணுவத்தை சேர்ந்த யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும் காசாவை ஆள்வதற்கு இரண்டு குழுக்கள் நியமிக்கப்படும் ஒன்று சர்வதேச குழு டானி பிளேருடைய தலைமையில் ஒரு குழு இரண்டாவது உள்நாட்டு ஆட்சி குழு என்றொன்று உருவாக்கப்படும் இந்த ரெண்டு குழுவும் தான் காசாவை நிர்வகிக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருக்கு காசாவை ஆள்வதற்கான எந்த பங்குமே இருக்காது என்பதோடு காசாவுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை ஐநாவினுடைய யூஎன்ஆர் டபிள்யூ ஏதான் செய்யும் இதை தாண்டி காசாவை பாதுகாப்பு அரபு நாடுகளுடைய ஒரு படை நிலைநிறுத்தப்படும் எல்லா நாடுகளிலிருந்து ராணுவத்தை எடுத்து நிலைநிறுத்துவோம் அவங்க கூடியவங்களுக்கு ராணுவ பயிற்சி கொடுத்து அவர்களை அவர்கள் ராணுவத்தில் இணைத்துக் கொள்வார்கள் இது எதுவரைக்கும் தொடரும் என்றால் பல ஆண்டுகள் தொடரும் இவங்க சொல்ற செய்தி என்னன்னு கேட்டால் சரி இதெல்லாம் ஓகே பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை எல்லாத்தையும் கழிச்சிட்டா எல்லாத்தையும் விட்டுட்டா சொன்ன மாதிரி நடந்துட்டானுவீங்க இந்த டானி பிளேர் எது வரைக்கும் காசாவை ஆளுவாருனா காசாவுக்கு இப்போ சுதந்திரம் கிடைக்கிற வரைக்கும் காசாவை தனிநாடாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிற வரைக்கும் இது தொடரும் சரி எப்போ நீங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு பிறகு இது நடைபெறும் சில ஆண்டுகளுக்கு பிறகு இல்லை பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்னொரு இருபது வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கடந்து இன்னொரு நாலு தலைமுறை போனதுக்கு பிறகு கூட இதை செஞ்சு தர மாட்டோங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க தாமதிக்கப்படுகிற நீதி மறுக்கப்படுகிற நீதி என்பதுதான் இந்த நீதித்துறையினுடைய யதார்த்தமாக இருக்கிற போது உங்களுக்கான சுதந்திர நாடு எப்ப கிடைக்கும்னா எப்ப கிடைக்குமோ அப்ப கிடைக்கும் அது வரைக்கும் இவங்க தான் உங்களை ஆளுவாங்க அதாவது நீங்க இஸ்ரேலுக்கு அடிமையாக இனிமே இருக்க தேவையில்ல பிரித்தானியாவினுடைய டானி பிளேயருக்கு அடிமையாக இருங்க என்று இவர்கள் ஒரு ரூலை கொண்டு வந்திருக்கிறாங்க இதுதான் டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய தீர்வு திட்டம் என்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக ஜெருசலம் போஸ்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் ட்ரம்பினுடைய முன்மொழிவை நத்தன்யாகு கிக் அவுட் பண்ணுவார் என்று இன்றைக்கு அவர்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள் ஏன்னா நாளைய தினம் நெத்தன்யாகு டொனால்ட் ட்ரம்ப்பை சந்தித்து பேச இருக்கிறாரு அவரே இதை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இல்லை ஏன்னா பெஞ்சமின் நத்தன்யாகுவோடு இணைந்திருக்கக்கூடிய இனவாத உச்சகட்ட இனவாதிகளாக இருக்கக்கூடிய ஸ்மாரிச் போன்ற அமைச்சர்கள் எல்லாம் இதுக்கு நீங்க ஒத்துக்கொள்ளவே கூடாது என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா அவங்கள பொறுத்தவரை அவங்கள பதவியை பாதுகாத்துக்கணும் அதுக்காக நத்தன்யாகுக்கு பெரிய அழுத்தத்தை கொடுக்குறாங்க எனவே இதை பெஞ்சமின் நத்தன்யாகு ஏற்றுக்கொள்ள மாட்டார்

எந்த விதமான ஆவணத்தையும் எங்க கிட்ட தரல அப்படின்னு திட்ட தெளிவாக சொல்றாங்க ஆனா சற்று நேரத்துக்கு முன்பதாக கூட டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவருடைய சோஷியல் ட்ரூத் என்கிற சமூக வலை பக்கத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள் வரலாற்றில் முதல் தடவையாக மத்திய கிழக்கிலே ஒரு நன்மை நடக்கப் போகிறது நாங்கள் விரைவில் காசாவை வந்து சமாதானத்தை கொண்டு வரப்போறோம் அவர் பீற்றிக் கொள்கிற கதைகளை எல்லாம் அவர் எழுதுறாரு ஆனால் எழுதினாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு பற்றி எதுவுமே அவங்க பேசலைங்கிறத திட்டத்தளிவாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் எங்களுடைய மக்களுடைய தேசிய உரிமைகளை பாதுகாப்பதற்காகவும் எங்களுடைய நாட்டினுடைய சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காகவும் எந்த ஒரு திட்டத்தையும் நாங்கள் சுமூகமாக பரிசீலிக்க தயாராக இருக்கிறோம் நீங்கள் எதையாவது தந்தீங்கன்னா அது எங்கள் நாட்டை பாதுகாக்கிற விதமாக இருக்குதா என்று நாங்கள் பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு தகவல் வெளியிட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதுவர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய ஸ்டீவ் விட் இருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்றாருன்னு கேட்டால் இந்த சமாதான முயற்சி இந்த புதிய ப்ரொபோசர் ட்ரம்ப்பினுடைய இந்த திட்டம்ங்கிறது கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு ரொம்ப வலுவான இஸ்ரேலுக்கு ஆதரவான திட்டமாக இருக்கும் சமாதானம்னா ரெண்டு தரப்புக்கும் ஏற்றதா இருக்கணும் ஆனால் எப்படி கொண்டு வர்றாங்கன்னா இஸ்ரேலை எப்படி பாதுகாக்கிறது இஸ்ரேல் சொல்றதை நாங்கள் கேட்குறோம் என்கிற விதமாக தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்னு அவரே வெளிப்படையாச்சுருக்கா எனவே இது சாத்தியப்படுமா என்கிற கேள்விகள் இருக்கக்கூடிய சூழலில் இன்றைக்கு சிங்கப்பூர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு சிங்கப்பூரை பொறுத்தவரை இது வரைக்கும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக சிங்கப்பூர் அங்கீகரிக்கலை அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் லீ குவான் யூ உருவாக்கிய ஒரு நாடு அந்த நாடு இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக யாரும் எதிர்பார்க்காத ஒரு அறிவிப்பு அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க கேட்டால் வெஸ்ட் பேங்க் கரை பகுதிகளில் பாலஸ்தீன மக்களுடைய இடங்களை எல்லாம் அபகரித்து அபகரித்து இஸ்ரேலியர்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இப்படி குடியேற்றங்களை கொண்டு வரக்கூடிய யாரெல்லாம் செட்டில்ஸ் யாரெல்லாம் அபகரித்து இடங்களை பிடிக்கிறாங்களோ அந்த குழுக்களுடைய தலைவர்களுக்கு சிங்கப்பூர் வருவதற்கான தடையை சிங்கப்பூர் கொண்டு வரும் என்கிற அறிவிப்பை விடுத்திருக்காங்க சிங்கப்பூர் இதுவரைக்கும் வாய் திறக்கலை ஆனால் தற்போது இன்டர்நேஷ்னலி ஏற்பட்டு வரக்கூடிய இந்த அழுத்தம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை சிங்கப்பூருக்கும் செலுத்தி இருக்கிறதுங்கிறது நமக்கு விளங்குது அந்த அடிப்படையில் சிங்கப்பூர் இந்த தடையை வைத்திருக்காது அதே நேரம் நமக்கு தெரியும் காசாவை நோக்கி ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா கூட்டணியினுடைய கப்பல்கள் வந்து கொண்டிருக்கிறது இன்னும் ஒரு மூன்று அல்லது நான்கு நாட்களுக்குள்ளாக அவர்கள் காசா பகுதியை வந்தடைவார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இத்தாலியினுடைய கடற்படையின் இரண்டு கப்பல்களும் அவர்களுக்கு பாதுகாப்பாக வந்து இருக்கிறது இன்றைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார் இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய மேஜர் ஜெனரல்கள் ஒருவராக இருக்கிற அவர் என்ன இஸ்ரேல் ராணுவத்துக்குரிய மனிதவள பற்றாக்குறை உச்சமாக இருக்கிறது நம்ம இல்லாமல் இருக்கிறோம் நிறைய பேர் யுத்தத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க நம்ம ராணுவம் சரிந்து விழுகிற நிலையில் உடனடியாக பணையக் கைதிகளை கொண்டு வர்ற விதமாக ஒரு சமாதானத்தை காசாவோட உண்டாக்கிட்டோம்னா மட்டும்தான் ராணுவத்தை நம்ம சேஃப்டி பண்ண முடியும் இல்லைன்னா நம்ம ராணுவம் சீரழிஞ்சு சின்னாவினமா போயிடும் என்கிற ஒரு எச்சரிக்கையும் இன்றைக்கு எக்ஷாக் பிரிக் வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு இஸ்ரேலிய கைதிகள் இரண்டு பேருடனான தொடர்புகளை நாங்கள் இழந்திருக்கிறோம் என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள் ஏன்னா காசாவில் சாஃப்ரா அதே போன்ற தாதல் ஹவா பகுதிகளில் இன்றைக்கு உச்சகட்ட தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிக்கும் ராணுவம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த புகைப்படம் கூட அந்த தாக்குதல்களுக்கான தயாரிப்புக்கான புகைப்படம் என்பதை நம்ம ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம் இந்த தாலல் ஹவா பகுதியில் நடத்தப்படக்கூடிய தாக்குதல்கள் காரணமாக இஸ்ரேலில் இருந்து பணைய கைதிகளாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் பிடித்து வைத்திருக்கக்கூடிய ஓம்ரி மெரான் அதே போன்றே மதன் இங்கிரஸ் ஆகிய ரெண்டு பேருடைய தொடர்பையும் நாங்கள் இழந்திருக்கிறோம் ஏன்னா நிறைய அட்டாக் நடக்கிறதுனால அவங்க இருந்த இடத்துல எல்லாம் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது அதனால் அவங்க உசுரோடு இருக்கிறாங்களா இல்லையா எங்கே இருக்கிறாங்கிறது எங்களுக்கு தெரியல ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இந்த தாக்குதல்கள்

நடத்தி வருகிறார் அதே நேரத்தில் ஒரு வீட்டுக்குள்ளே இருந்த இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஒரு பெட்டாலியன் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது அவர்களை சேர்ந்த பல பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் தாலல் ஹவா ஸ்னைப்பர் அட்டாக் தொடர்ந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரால் நடத்தப்பட்டு வருகிறது என்கிற தகவல்களையும் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்க முடியும் எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு உச்சகட்ட தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள் இதுதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமா செய்திகளுடைய தொகுப்பாக இருக்கிறது பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானலாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாதிகள் காப்பிரார்த்திக்கிறார் அதே நேரம் சொல்லி ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு தொடர்ந்து கொண்டு நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்கள் நண்பர்களே தாய்மார்கள் என்கிற கோரிக்கைகளோடு ஆயிஷா சிஸ்டர் முகமது பிரதர் இது எங்க வீடு இல்லை எங்கட பொறுப்பு முடிஞ்சு முதலாவது வீடு இவங்களுக்கு தான் கையளிக்கிறோம் உங்களை மாதிரி என்றாலும் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் கொழும்புல ஒரு உண்டியல குணம் தந்தார் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா சம்திங் அதுல காசு இருந்துச்சு அந்த உண்டியல குணம் தந்தாரு என்ன வந்து வீட்டு திட்டங்களை சேர்த்து கொள்ளுங்க இப்படி சேர்த்து செஞ்சிருக்கிற மலர்ந்து இல்லாண்டு இரண்டாவது வீடு இது சகோதரர் ரியாசுக்குரிய வீடு எனக்கு நிறைய கனவு இருந்த அந்த கனவு எனக்கு நிறைவேற்று அதனால ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான் இப்படி ஒரு கனவு நான் நிறைய நிறைய காலங்கள் நான் இப்படி நினைக்க நினைச்சி இருந்தேன் எனக்கு அமைஞ்சிட்டு என்ட் பிள்ளையில இப்போ நிம்மதியாக படைக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கு தான் நம்ம ஒப்படைக்கிறோம் வீடு பிடிச்சிருக்கா உள்ள போய் பார்த்தீங்களா சந்தோஷமா நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிறோம் அவங்களோட கணவரு இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க விவா தான் நீங்க நிறைய செய்யணுங்க சரியா அல்ல அவங்களுக்கு அருள் புரிவான் பார்க்குற மக்கள் நீங்க செஞ்ச தான் இவ்வளவு நம்ம பண்ணி இருக்கிறோம் அல்ல அத்தனை பேருக்கும் அருள் புரிவான் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இது இருக்குது எனவே நிறைய அல்லாவிடத்துல நாங்க உங்களுக்காக பிரார்த்தனை பண்றோம் ஒரு ஒன்பது வீடு கட்டணும் இன்ஷா அதுக்கும் அருள் புரியணும்னு சொல்லி கேளுங்க அதே மாதிரி ஒரு உண்மை ஒரு விதவத்தாய் அவங்க எனக்கு ஐயாயிரம் ரூபாய் காசு அனுப்பிட்டு என்ன மொபைல்ல இருக்குது எனக்கு கையால் எழுதி போட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க இந்த காசை மகன் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்னு இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன் என்னோடய யூடியூப் சேனலில் காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொள்கிறாங்க அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம் அதை பார்க்குற மக்கள் தான் அதில் நம்ம சொல்கிற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம் அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து துவாச செய்யுங்க இன்ஷால்லா இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம் நான்கு வீடுகள் கட்டத்தட்ட இடத்தில் கட்ட முடியும் அதுக்குரிய ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம் இன்னைக்கு தான் அதுக்குரிய வேலைகள் ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது கற்களை கொண்டாந்து போட்டிருக்கிறாங்க மேலதிகமாக இன்ஷால்லா அடுத்த வேலைகள் நாளை காலையில இருந்து தொடரும் இன்ஷா ஆரம்பிக்க இருக்கிறது எனவே இந்த வேலைகளும் நீங்கள் தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும் அல்லா உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் உங்கள்கிட்ட தான் தான் நம்ம இதை கேட்க முடியும் காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் சதக்கத்துள் ஜாரியாவாக ஜக்காத்து பணத்தையும் ஜக்காத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தார்ல ஒரு கூட்டத்தார் அல்லஃபத்துல் குலூப் உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான் எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜக்காத்து நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும் இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும் இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அலமதுல்லான்னு சொல்லி ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம் முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம் அதே மாதிரி தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டியிருக்கிறது எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம் உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும் எனவே இந்த வீடியோக்களை பார்க்குற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிழக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த அனுப்பி தர முடியும் அதே நேரத்தில் வெளிநாடுகளில் இருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட் என்று சொல்லக்கூடியவங்க என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள் உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம் இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்க பார்த்துருப்பீங்க எனவேதான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம் இந்த நான்கு வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் ஒன்பது வீடுகள் முடிஞ்சிடும் அதுக்கு பிறகு இன்னொரு ஆறு வீடு இப்படி சொல்லி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்குறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டிருக்கோம் ஒன்று புரிஞ்சுக்கிறேங்க நான் இருக்கிறது பொத்து இல்லை இப்போ ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாதத்தில் குறைஞ்சது மூணு தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன் இங்கே சகோதர ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும் திரும்ப போகிறதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும் இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன் ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக அல்லாவிடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள் எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்து